வாருங்கள் நேயர்களே, கோகுலம் ஜோதிடம் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது ஜோதிடத்தில் எதிர்காலத்தில் நடக்க இருப்பதை சொல்லி மற்றவர்களை வியக்க வைத்த நாஸ்ட்ராடாம்ஸ் பற்றித்தான் அவருடைய ஜாதகத்தினை வைத்து ஆராய்ந்து பார்க்க இருக்கிறோம். அதாவது ஜோதிடத்தில் ஒரு குறிப்பிட்ட கால அளவில் பலன்களை சொல்லப்படுவதை பார்த்திருப்பீர்கள், கேள்விப்பட்டும் இருப்பீர்கள். ஆனால் நாஸ்ட்ராடாம்ஸ் பல ஆண்டுகளுக்கு நடக்க இருக்கும் சம்பவங்களை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். இது ஜோதிடத்தில் சாத்தியமாகுமா? நாம் இன்று அவருடைய ஜாதகத்தினை வைத்து அவருடைய ஜாதகத்தில் எந்த விதமான விசேஷ அமைப்பு இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். அவருடைய ஜாதகம், அவர் பிறந்தது மீனம் லக்னம். லக்னத்தில் ராகு சுக்கிரன், மிதுனத்தில் குரு சனி, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், தனுசுவில் சூரியன் புதன். ஜாதகம் பார்ப்பதற்கு சாதாரணமான ஜாதகமாகத்தான் தெரிகிறது. இவர் பிறந்த மீன லக்னத்திற்கு சுக்கிரன் லக்னத்தில் அமர்ந்திருப்பது பெரும் பின்னடைவினை தரக்கூடிய அமைப்பாகும். மீன லக்னத்திற்கு நான்காம் வீட்டிற்குரிய புதன் பத்தாம் வீட்டிற்குரிய குருவினோடு பரிவர்த்தனை பெற்று பஞ்ச பரிவர்த்தனை யோகங்களில் ஒன்றான ஸ்ரீ நந்தி யோகத்தினை தருகிறார். பொதுவாக எதிர்கால ரகசியங்களை சொல்வதற்கு மறைவிடங்களில் கிரகங்கள் வலுப்பெற வேண்டும். மறைவிட கிரகங்களோடு ராகு தொடர்பில் இருக்க வேண்டும். அப்படித்தான் இவருக்கு மீன லக்னத்திற்கு மூன்று எட்டு ஆகிய மறைவிட வீடுகளின் அதிபதியான சுக்கிரன் ராகுவின் இணைவினை பெற்றிருக்கிறார். அப்படியே சந்திரா லக்னத்திற்கு பார்க்கும் பொழுது எட்டாம் இடத்து அதிபதியாக சுக்கிரன் வருகிறார். சுக்கிரன் ஆறில் ராகுவோடு இணைந்திருக்கிறார். அதாவது சந்திரனுக்கு ஆறாம் இடத்தில் ராகுவோடு இணைந்திருக்கிறார். அப்படியே ராகு லக்னத்திற்கு எட்டாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் ராகுவோடு லக்னத்தில் இருந்திருக்கிறார். ஆனாலும் இந்த அமைப்புகளை எதிர்காலத்தினை சொல்வதற்கு போதுமானதில்லை. அதுவும் மற்றவர்கள் சொல்லாத ஜோதிட ரகசியங்களை சொல்லியிருக்கிறார். அது எப்படி சாத்தியமாகும்? வாருங்கள் விரிவாக பார்க்கலாம். ஒருவர் எதிர்காலத்தினை பற்றி சொல்வதற்கு அவருடைய பிறந்த ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் இடம் வலுப்பெற வேண்டும். பன்னிரெண்டாம் வீடானது ஒரு எல்லையினையும் கடந்து நிற்கும் ஒன்றினை பற்றி சொல்வதாகும். தெளிவாக சொல்வதென்றால் பன்னிரெண்டாம் இடம் வலுத்தால் பிறந்த இடத்திலிருந்து தொலைவில் என்று சொல்லலாம், அல்லது பிறந்த நாட்டிலிருந்து வெளிநாடு என்று சொல்லலாம், அல்லது இந்த உலகிலிருந்து வெளி உலகிற்கு செல்லலாம். அதாவது பன்னிரெண்டாம் இடமானது எல்லையில்லாத பயண தூரத்தினை அடையாளம் காட்டும் இடமாகும். எனவேதான் இந்த வீட்டினை முக்திக்கான இடமாக பார்க்க முடிகிறது. வாருங்கள், இவருடைய ஜாதகத்தில் இவர் பிறந்த மீன லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் வீடானது எப்படி பலம் பெற்றிருக்கிறது என்பதை பார்க்கலாம். இவர் பிறந்த மீன லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் வீட்டிற்குரிய சனி நான்கில் அமர்ந்திருக்கிறார். மீன லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் வீட்டிற்கு பன்னிரெண்டாம் இடமான மகரத்தின் அதிபதியாகவும் சனி வருகிறார்.
மகரத்தின் பன்னிரெண்டாம் வீட்டின் அதிபதியாக தனுசு குரு வருகிறார். ஆக பனிரெண்டு பதினொன்று பத்து அதிபதிகளான குரு சனி இணைவனை பெற்றிருக்கிறார்கள். அடுத்ததாக தனுசு வீட்டின் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியான விருச்சிக செவ்வாய் கடகத்திலிருந்து பன்னிரெண்டாம் வீட்டினை தனது எட்டாம் பார்வையினால் பார்வையிடுகிறார். விருச்சிகத்தின் இரண்டாம் வீட்டு அதிபதியான துலாம் சுக்கிரன் மிதுனத்திலிருந்து பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியான சனியின் பார்வையினை பெறுகிறார். துலாம் வீட்டிற்கு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியான புதன் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியான சனியின் பார்வையை பெறுகிறார். கன்னி வீட்டிற்கு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியான சிம்ம சூரியன் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியான சனியின் பார்வையை பெறுகிறார். சிம்மம் வீட்டிற்கு பன்னிரெண்டாம் வீட்டு கடகம் அதிபதியான சந்திரன் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியான சனியோடு இணைவனை பெற்ற குருவின் பார்வை பெறுகிறார். கடகம் வீட்டிற்கு பன்னிரெண்டாம் வீட்டில் மீன லக்ன பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியான சனி அமர்ந்திருக்கிறார். மிதுன வீட்டிற்கு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியான ரிஷப சுக்கிரனை பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியான சனி பார்வையிடுகிறார். ரிஷப வீட்டின் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியான மேஷ செவ்வாய் கடகத்திலிருந்து பன்னிரெண்டாம் வீட்டினை பார்வையிடுகிறார். மீன லக்னத்தின் அதிபதியான குரு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியான சனியின் இணைவனை பெற்றிருக்கிறார். இப்படித்தான் பன்னிரண்டு வீடுகளும் எல்லையில்லாத அளவிற்கு நீண்ட ஜோதிட பயணத்தினை சென்று பலன்களை யூகிப்பதற்கு இவருக்கு உதவி இருப்பதை அறிய முடிகிறது. இவருடைய ஜாதகத்தில் மற்றொரு அற்புதமான யோகம் காணப்படுகிறது. அதாவது அஷ்டாங்க யோகம். இவருடைய ஜாதகத்தில் அஷ்டாங்க யோகம் அபூர்வமாக இருக்கிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் மூன்று ஐந்து எட்டு ஆகிய மூன்று வீடுகளையும் ரகசியங்களை அள்ளி அள்ளி ஜாதகருக்கு கொடுக்கும் இடங்களாகும். அப்படித்தான் இவருடைய மீன லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தோன் சுக்கிரன், இவருடைய மீன லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தோன் சந்திரன், இவருடைய மீன லக்னத்திற்கு எட்டாம் இடத்தோன் சுக்கிரன். இப்பொழுது பாருங்கள், மீனத்தில் அமர்ந்த சுக்கிரனுக்கு அட்டமத்தில் சந்திரன், சந்திரன் அமர்ந்த துலாத்திற்கு அட்டமாதிபதியாக சுக்கிரன் வருகிறார். இன்னும் தெளிவாக சொல்வதென்றால் மீன லக்னத்தின் அட்டமாதிபதி சுக்கிரன், சந்திரன் நின்ற ராசியின் அட்டமாதிபதி சுக்கிரன், ராகு நின்ற வீட்டான மீன லக்னத்திற்கு அட்டமாதிபதி சுக்கிரன். இப்படி மூன்று கோணங்களிலும் சுக்கிரன் அட்டமாதிபதியாக வருகிறார். இங்கு சுக்கிரன் வலுப்பெற்று விடுகிறார். அதாவது மீன லக்னத்தின் பாவியான விஷத்தன்மை கொண்ட சுக்கிரன் அட்டாங்க யோகத்தினை பெற்று விபரீத ராஜயோகத்தினை தருகிறார். மறைந்த கிரக நிறைந்த பலனை கொடுக்கும், மறைந்த கிரகங்கள் நிறைந்த பலனை கொடுக்கும் என்பது போல் சுக்கிரன் இங்கு மறைந்த பலன்களை வெளிக்கொண்டு வருவதில் முனைப்பு காட்டுகிறார். இவருடைய ஜாதகத்தில் பனிரெண்டாம் வீடானது பனிரெண்டு வீடுகளும் தொடர்பினை ஏற்படுத்திக் கொண்டது. இவருடைய ஜாதகத்தில் அட்டாங்க யோகமானது விபரீத ராஜயோகத்தினை எதிர்காலத்தை அறிவதற்கு உதவியது. எனவேதான் இவர் எதிர்காலத்தினை துல்லியமாகவும் தெளிவாகவும் சொல்வதற்கு சுக்கிரனின் அட்டாங்க யோகமானது உதவி இருக்கிறது. மீண்டும் பிறிதொரு பதிவில் சந்திப்போம் நேர்களே. நன்றி, வணக்கம்.